வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, கடைசி பகுதி இன்னல்லாஹ் மால் முஹ்சினீன் என்று முடிஞ்சது. எங்களுடைய விடயத்தில் யார் போராடுகிறா, போராடுறா உள்ளத்தோடு போராடுகிறார்களோ அவர்களுக்கு நாம் எங்களுடைய வழிகளை காட்டுவோம் என்றதான் அந்த இதே சூறால கடைசி வசனம். சரியா? அதே கருத்தை தான் இதுன்னு சொல்லுது உண்மையில. அங்கே கடைசிக்கு முடிஞ்சதே அந்த வசனத்தோட கருத்தே தான் இந்த ஆயத்துன்னு சொல்லும். அதாவது நாங்கள் இன்னொரு மாதிரி சொன்னால் இந்த சொல்லுக்கு ஜிஹாத் என்ற சொல்லுக்கு ஒரு அடிப்படையான ஒரு விளக்கத்தை சொல்லும். ஆயுத போராட்டம்னு பொதுவாக சொல்றது தானே, அது அல்லாம இந்த சொல்லுக்கு வேறொரு விளக்கத்தை இந்த ஆயத்து சொல்லும். இந்த சூரத்து இந்த சூறால கடைசி வசனமும் அதே தான், வல்லதீன ஜாஹது ஃபீனான்றதும் அதே தான். அதே விளக்கத்தை இன்னொரு மாதிரி இந்த சூறாவும் சொல்லும். ஏனண்டா இந்த சூறால இந்த சொல் அங்கே கடைசிலேயும் வந்தது, இந்த நாங்கள் பார்த்த இந்த கடைசி வசனத்திலேயும் மீக்குது, இப்போ நாங்கள் பார்க்க போகிற வசனத்திலேயும் மீக்குது, கொஞ்சம் பிந்தியும் மீக்குது இதே சொல். ஆனால் உங்களுக்கு தெரியும், இந்த இஸ்லாமிய பிரயோகத்தில், ஷரியாட பிரயோகத்தில் ஜிஹாத் என்ற சொல்லுக்கு ஒரு கருத்து தான் ஆயுத போராட்டம். எல்லாம் மதல் இல்லையா, எல்லாம் மதல் என்ற quran ட ஹதீஸ்ட பிரயோகத்தின் படி அப்படித்தான் இந்த சொல் பாவிக்கப்பட்டது. அதுக்கு மட்டும் பாவிக்கப்படலை. சரியா? அதாவது ஒரு ஒரு முஸ்லீம் சமூகம், இஸ்லாமிய அரசோடு இருக்கிற ஒரு முஸ்லீம் சமூகம் தற்காப்புக்காக ஆயுத போராட்டத்தில் ஈடுபடலாம் quran சொல்லிச்சு. அதுக்கு quran பாவிச்ச சொல்லும் இதுதான். இந்த சொல்லையும் பாவிச்சது, இன்னும் சில சொற்களையும் பாவிச்சு. நாங்கள் அதில் இப்போ எடுத்து விலைப்படுத்தி கொண்டிருக்க தேவையில்ல, பாவிச்சு. அது யாருக்குண்டா முஸ்லீம்கள் பெரும்பான்மையாய்க்கணும், அரசு ஒன்று இருக்கணும், அப்போதான் அந்த கருத்து பொருத்தம். எங்களுக்கு இல்லை அது. ஆனால் quran என்ன செஞ்சுன்னா இந்த சொல்ல அந்த கருத்துல மட்டும் பாவிக்கல, இன்னும் பல கருத்துக்களில் பாவிச்சிருக்கு. உதாரணமாக சூரத்துல் ஃபுர்கான் எடுங்களேன். சூரத்துல் ஃபுர்கான்ல ஒரு ஆயத்து வருது கடைசி பகுதியில், வஜாஹிதுஹும் பிஹி ஜிஹாதன் கபீர், quran இன் மூலமாக அவர்களோடு நீங்கள் பெரிய ஒரு ஜிஹாதை செய்வீர்களாக என்று வருது. ரசூலுல்லாஹ் பார்த்து வஜாஹிதுஹும் பிஹி ஜிஹாதன் கபீரன் சொல்லி அல்லாஹ் தாலா சூரத்துல் ஃபுர்கான்ல சொல்றான். அப்போ அங்கேயும் இந்த கருத்து வரையல, அதுவும் மக்கி சூறால், மக்கி சூறால அப்படி ஒன்று இல்லையே. அப்ப அங்க சொன்னதும் அறிவோடு சம்பந்தப்பட்ட போராட்டம். அதுதான் quran. அந்த சூரத்துல் ஃபுர்கான்ல எனக்கு நம்பர் ஞாபகம் இல்லை, கடைசி வசனத்தில் இருக்கு, கடைசி பகுதியில் இருக்கு, முஜாஹிதுஹும் பிஹி ஜிஹாதன் கபீரன் சொல்லி. அப்ப எனவே அதே மாதிரி நான் நினைக்கிறேன் போன முறை கிளாஸ்ல இதே சொல்ல வச்சு ஒரு ஹதீஸ் ஒன்று நாங்கள் பார்த்தோம். ஒரு ஹதீஸ் ஒன்று பார்த்தோம், உங்களுக்கு ஞாபகா? அதுலேயும் இந்த சொல்ல பாவிச்சிருக்கு. ஆனால் அங்கே என்ன கருத்து வருதுன்றா, உள்ளத்தோடு போராடுதல் என்று கருத்து வருது. ஞாபகமா? உள்ளத்தோடு போராடுதல்னு சொல்லி அங்கே கருத்து வருது. அல் முஜாஹிது மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபீ தாஅத்தில்லா அன்று ஒரு ஹதீஸை நாங்கள் சொன்னோம். அல்லாஹ்வுக்கு வழிபடுகின்ற விடயத்தில் தன்னுடைய உள்ளத்தோடு போராடுபவன் தான் உண்மையான போராளி. அது ஒரு ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸும். அப்போ அங்கேயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சொல்லுக்கு அந்த கருத்தை பாவிச்சிருக்கிறார். சரியா? ஹைர். இந்த கருத்தை இந்த சூறாட முழு சூறாவும் இந்த கருத்து தான் சொல்லும். சரியா? அதில் ஆரம்பத்துண்டில் நாங்கள் பார்க்குறோம், கடைசியையும் போன முறை பார்த்தோம், அதுலேயும் அந்த கருத்து தான் இருக்குது, இடையிலையும் அந்த கருத்து தான் வருது. நாங்கள் பார்ப்போம் அதை. அதை பார்க்க மாட்டோம் நாங்கள், இந்த துண்டை மட்டும் பார்ப்போம், மற்ற பாதையில் எங்களுக்கு பார்க்கறதுக்கு டைம் இல்லை. சரி, இப்போ நாங்கள் முதலாவது இந்த சூறாட இந்த 8 வசனங்களையும் சும்மா மேலால பார்ப்போம், பொருளை மட்டும். அலிஃப் லாம் மீம்.